பார்த்தீங்கன்னா 2018 Ford EcoSport diesel வண்டி, டைட்டனியம் ப்ளஸ் இது. 4 ஏர் பேக் வந்துடும். Full top end variant. Kilometre பார்த்தீங்கன்னா 2020-21 model, Tata Altroz XZ plus. இது டீசல் வேரியண்ட் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா 2015 Celerio petrol ZXi variant, automatic வண்டி இது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70,000 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட், எந்த பீஸுமே ரீபெயிண்டிங் ஒர்க் ஆகலை. வண்டி ஒரிஜினாலிட்டி குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 Hyundai i20 diesel வண்டி, செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 78 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, கோயம்புத்தூர் ஆர்டிஓ வண்டி. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எந்த பீஸுமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலை, ரிப்பேர்டு ஒர்க் இல்லை. Rakisview நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பாலா ஆட்டோ கன்சல்டன்ட். இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வளசரவாக்கத்தில் ஆழ்வார்த்து நகரில் பாலாஜி நகர் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. நியர் லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்த்தின மெகா மார்ட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தான். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாலே நாங்கள் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு லொக்கேஷன் நாங்கள் கைட் பண்ணிடுறோம். இப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லேக்ஸ்லேருந்து 6.5 லேக்ஸ் வரையும் எல்லா பட்ஜெட்லையும் எல்லா வண்டியும் நம்மள்ட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா 2020-21 model, Tata Altroz XZ plus. இது டீசல் வேரியண்ட் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 36,000 தான் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம்லேருந்து வெளியே எடுத்துருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் வண்டி. நல்ல குவாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை, ரிப்பேர்டு ஒர்க் எதுவும் இல்லை, கம்பெனி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 99% உங்களுக்கு புது வண்டி மாதிரியே இருக்கும். வாங்க இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. டாப் அண்ட் வேரியண்ட்டுங்கனால உங்களுக்கு நாலு வீலுமே அலாயில் வந்துடும். உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும், மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துடும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல்ஸ் வந்துடுது. டச் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஆண்ட்ராய்டு ஆட்டோ பிளே ரெண்டுமே வந்துடும். கஸ்டமர்லாம் இப்போ லெதர் சீட் கவர் மட்டும் ஒரு 30,000 ஒர்த்து போட்டிருக்காங்க. இப்போ மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்கல டீசல் வண்டி, இப்போ எங்கேயுமே இல்லை, ரொம்ப டிமாண்டட் வண்டி. வெறும் 36,000 தான் அப்படி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இப்போ புது வண்டி ஒர்த்து 14 லேக்ஸ் வந்துருச்சு. இப்போ டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 70% இருக்குது. ரியர் வைப்பர் வந்துடும்.
ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே இல்லை, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,75,000 கோட் பண்ணுறோம். நெகோசியபிள் ப்ரைஸ் தான். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா வெறும் 50,000 மட்டும் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், அப்படியே லோன் போட்டு கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா 2018 Ford EcoSport diesel வண்டி, டைட்டனியம் ப்ளஸ் இது. 4 ஏர் பேக் வந்துடும். Full top end variant. Kilometre பார்த்தீங்கன்னா வெறும் 86,000 தான் இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு வண்டி. 80ல் சர்வீஸ் பண்ணிட்டாங்க, இப்போதைக்கு சர்வீஸ் பண்ண வேண்டாம். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் எந்த பீஸுமே ரீபெயிண்டிங் ஆகலை. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டிங்லேயே இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா டாக்டர் யூஸ் பண்ண வண்டி, ஒரு லேடி பேரில் தான் இருக்குது. ரொம்ப நீட்டாக வெல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். டாப் அண்ட் வேரியங்கிறனால உங்களுக்கு 4 பவர் விண்டோ வரும், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், பட்டன் ஃபோல்டிங் மிரர் இருக்குது, கம்பெனி லெதர் சீட் கவர் வந்துடும், ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல்ஸ் வந்துடும், touch music system with Apple Android Play ரெண்டுமே இருக்குது. இன்டீரியர்லாம் புது வண்டி மாதிரியே இருக்கும், எந்த ஒரு டேமேஜஸுமே இல்லாமல். அவங்க ஆஃபீஸ் போக வர, ஹாஸ்பிட்டலுக்கு போக வர மட்டும் தான் யூசேஜ். பேக்லாம் அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 80% இருக்குது டயர் பாயிண்ட். இப்போ தான் போட்டிருக்காங்க, போட்டு ஒரு 5000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும் டயர். ஓவராலாக வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,35,000 கோட் பண்ணுறோம். எல்லா மார்க்கெட்டில் டீசல் வண்டி 8 lakhs வரையும் கோட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 7,35,000 தான். கஸ்டமர் லோன் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா வெறும் 50,000 மட்டும் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், உங்களுக்கு பேலன்ஸ் அப்படியே லோன் போட்டு கொடுத்துடலாம். டீசல் வண்டி நல்ல மைலேஜ் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டியில் ஒரு 18 வரும், ஹைவேல 21, 22 வரையும் எடுக்கலாம் மைலேஜ். வண்டி பார்த்தீங்கன்னா 2015 Celerio petrol ZXi variant, automatic வண்டி இது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70,000 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட், எந்த பீஸுமே ரீபெயிண்டிங் ஒர்க் ஆகலை. வண்டி ஒரிஜினாலிட்டி குவாலிட்டியாக இருக்குது. நல்லா ரொம்ப ஜென்டலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பார்க்கலாம். டாப் அண்ட் ZXi automatic வாங்க. டாப் அண்ட் வேரியண்ட்டு உங்களுக்கு 4 வீல் 4 பவர் விண்டோ வரும், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல்ஸ் வந்துடுது. கம்பெனி இன்பில்ட் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஏசிலாம் ரொம்ப சின்ன பக்காவாக இருக்கும் ஏசி. லெதர் சீட்ஸ் கவர் போட்டிருக்காங்க.
டயர் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% இருக்குது டயர். போட்டுன்னு ஒரு 5000 கூட ஓடி இருக்காது டயர். டாப் எண்டு உங்களுக்கு ரியர் வைப்பர் வந்துடும். சிட்டியில் யூஸ் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக் நல்லா நல்லா இருக்கும். உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டியில் ஒரு 17 வரும், ஹைவேல ஒரு 18 19 வரையும் வரும். இந்த டிராஃபிக்கில் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். டியூல் ஏர் பேக்கோட வந்துடும். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,87,000 கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா தாராளமாக ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், தாராளமாக உங்களுக்கு லோன் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 Hyundai i20 diesel வண்டி, செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 78 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, கோயம்புத்தூர் ஆர்டிஓ வண்டி. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எந்த பீஸுமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலை, ரிப்பேர்டு இருக்குல்ல. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டில் அப்படியே இருக்குது. ரீபெயிண்டிங்கில் கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டில் அப்படியே இருக்குது. லோ பட்ஜெட் வண்டி தான் அது. நிறையா லோ பட்ஜெட் கேட்குறவங்களுக்கு இது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். வாங்கிட்டு பார்க்கலாம். ஒரு 4 பவர் விண்டோ வந்துடும். கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஃபேப்ரிக் சீட் கவர் வந்துடும். ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஏசி ஒரு லோ பட்ஜெட்டில் பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி இது. பெரும்பாலும் 2011ங்கும் போது உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்டோட கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் இருக்கு. நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாம். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 4 டயருமே புது டயர், அப்போலோ டயர், 4மே புது டயர், 100% இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டியில் 17 18 வரும், ஹைவேல 20 வரையும் வரும் மைலேஜ். வண்டியில் ஒரு சின்ன நெயில் ஸ்கிராச் கூட இருக்காது. ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டி இது. டாக்டர் யூஸ் பண்ண வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நல்லா நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,97,000 தான் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஒரு 50% லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் 2013 செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 78 ஓடி இருக்குது. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது வண்டி. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. எந்த பீஸுமே ரீபெயிண்டிங் ஆகலை. ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டிலே 20 வரும், ஹைவேல 23 வரையும் வரும். வாங்கிட்டு பார்க்கலாம்.
4 பவர் விண்டோ வந்துடும். விண்டோ இது மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். லெதர் சீட்ஸ் கவர் போட்டிருக்காங்க. ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல்ஸ் வந்துடுது. கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டியில் ஏபிஎஸ் இருக்குது உங்களுக்கு. டோர் ஸ்டெப் லைட் கொடுத்துருக்காங்க. ரியரில் வந்து ஆம்ரெஸ்டோட உங்களுக்கு வந்துடும். சீட்ஸ் கவர்லாம் புதுசு இப்போ போட்டிருக்காங்க. உள்ள டிவி இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 70% இருக்குது. அப்போலோ டயர். மைலேஜில் கிங்கு. 20, 23, 23 வரையும் கன்ஃபார்ம் மைலேஜ் இது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,85,000 கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா தாராளமாக ஒரு 70% லோன் பண்ணிக்கலாம். ஒரு 50,000 தான் போதும். இந்த தாராளமாக வண்டி சொந்தமாக்கிக்கலாம்.